அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில நம்ம பார்க்க போறது இந்த பெயரை சொன்னாலே திடீர் பணவரவும் செல்வமும் ஏற்பட தொடங்கக்கூடிய ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு வார்த்தையை பற்றி நம்ம பார்க்க போறோம். இது வார்த்தை அல்லது மந்திரம், நீங்க எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். அதே போல நான் பணம் அப்படின்னு சொன்ன காரணத்தினால பணத்துக்காக மட்டும்தான் அப்படின்னு கிடையாது. நீங்க உங்களுடைய சொந்த பிரச்சனை எதுவாக இருந்தாலுமே உடல் ஆரோக்கியத்திற்கு, குடும்ப சந்தோஷத்திற்கு, குடும்ப உயர்வுக்கு, அல்லது நீங்க செய்யக்கூடிய வேலையில முன்னேற்றத்துக்கு, இது மாதிரி உங்களுக்கு என்ன தேவையோ அந்த தேவை எல்லாத்துக்குமே பயன்படுத்தலாம். அதுவும் இது ஒரு சித்தரோட முறை சார்ந்ததா இருக்கும். மிக மிக சக்தி வாய்ந்த முறையா இருக்கும். அதே போல இந்த மந்திரத்தை நீங்க வந்து பாத்தீங்கன்னா சொன்னீங்கன்னா சொன்ன அன்னைக்கே அதிசயத்தை நிகழ்த்தும். அதாவது இந்த மந்திரத்தை நீங்க பிரயோகம் பண்றீங்க, இந்த மந்திரத்தை நீங்க சொல்றீங்க அப்படின்னா சொன்ன முதல் நாள் உங்க வீட்டுல சில அதிசயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். அதே போல உங்க வேண்டுதல் சின்னதா இருந்துச்சு அப்படின்னா சொன்ன அன்றே பலிக்க ஆரம்பிக்கும். அல்லது நீங்க கேட்கக்கூடிய விஷயம் கொஞ்சம் பெரிதாக இருக்கிற பட்சத்தில் இதற்கான டைம் வந்து கொஞ்சம் எடுத்துக்கும். ஒரு சில பேருக்கு 7 நாள் அல்லது 21 நாள், ஒரு சில பேருக்கு 48 நாள் கூட எடுக்கும். அது உங்களோட பிரச்சனைகளுக்கு தகுந்த மாதிரியும் நீங்க எவ்வளவு நம்பிக்கையோடவும் மன உறுதியோடையும் இந்த மந்திரத்தை நீங்க சொல்றீங்கிறத பொறுத்து மாறுபாடு அடையும். நான் இதை மந்திரம்னே சொல்றேன். ஏன்னா ஒரு சித்தரோட பெயரும் ஒரு மந்திரத்துக்கு சமமானது தான். அதனால இதை மந்திரமா சொல்லலாம். முதல்ல அந்த சித்தர் யாருன்னு சொல்லிடுறேன். இப்ப ரீசெண்ட் டைம்ல ரொம்ப ரொம்ப எல்லாருமே வழிபடக்கூடிய சித்தரா இருக்கிறவர் தான் கேளக்கி சித்தர். இந்த கேளக்கி சித்தரை எப்படி நம்ம வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிற முழு முறையுமே உங்களுக்கு இந்த வீடியோவில் கொடுக்குறேன். அதை தெரிஞ்சுக்கிட்டு பண்ணும்போது தான் இதற்கு முழு பலன் கிடைக்கும். முதல்ல நான் சொல்லக்கூடிய விஷயத்தை என்னைக்கு செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கேளக்கி சித்தர் முருகப்பெருமாட அருள் கொண்டவர். அதனால வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை அல்லது சஷ்டி தினத்துல நீங்க ஆரம்பிக்கலாம். எனக்கு செவ்வாய்க்கிழமையும் சஷ்டி தினமும் கிடைக்கல அப்படின்னா இந்த மந்திரத்தை நீங்க எப்ப சொல்லலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்துல சொல்லலாம். பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது காலை 4:30 மணியில இருந்து 5:15 மணி வரைக்கும் சொல்லலாம். அல்லது அபிஜித் முகூர்த்தத்திலையும் சொல்லலாம். அதாவது காலையில 11:45ல இருந்து 12:15 வரைக்கும் சொல்லலாம். அல்லது இரவு நேரம் 10:45ல இருந்து 11:15 வரைக்கும் நீங்க சொல்ல ஆரம்பிக்கலாம். இதுல எந்த நேரம் அப்படிங்கறது நீங்க முடிவு பண்ணுங்க. ஒன்ஸ் அதுல ஆரம்பிச்சீங்கன்னா அந்த நேரத்திலே பண்ணுங்க. இப்ப நீங்க வந்து செவ்வாய்க்கிழமை பண்ற, சஷ்டியில பண்றனாலுமே முடிஞ்ச அளவுக்கு நான் சொன்ன இந்த பிரம்ம முகூர்த்தம், அபிஜித் முகூர்த்தம் அல்லது இரவு நேரம், இந்த மூன்றுல ஏதாவது ஒரு நேரமா தேர்ந்தெடுத்து பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப விரைவான பலன் கிடைக்கும். அதாவது சொன்ன முதல் நாளே உங்களுக்கு பலன் கிடைக்க ஆரம்பிக்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையோ சஷ்டிலேயே ஆரம்பித்து ஒன்று பிரம்ம முகூர்த்த நேரம் ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு நேரம் தான். எனக்கு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் முடியாதுங்க அப்படிங்கிறவங்க வேலை உங்களுக்கு மாறுபாடு அடைகிறனால அபிஜித் முகூர்த்தமோ இல்லை நைட் நேரமோ நீங்கள் சொல்லிக்கலாம். இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், முன் தயாரிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடையில் போய் ஒரு சின்ன மண் அகல் விளக்கும் ஒரு சுத்தமான நெய்யும் மட்டும் வாங்கிக்கோங்க. வேற எதுவுமே வேண்டாம். பெரிய பூஜை அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. இதை மட்டும் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு சொல்லக்கூடிய அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா குளிச்சு உடல் மற்றும் மன சுத்தத்தோட செய்யணும். அதே போல இது செஞ்ச அன்னைக்கு நம்மளோட வீட்டில் நடக்கக்கூடிய அதிசயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, வெள்ளை நிறத்துல ஏதாவது ஒரு பூச்சி அல்லது வண்ணத்து பூச்சி நம்ம வீட்டுக்கு வரும். அது இல்லையா கருங்குளவி நம்ம வீட்டுக்கு வரும். இன்கேஸ் உங்க வீட்டுல பள்ளி இருக்குன்னா அந்த கவுளி சத்தம் போட ஆரம்பிக்கும். இந்த மூன்றுல ஏதாவது ஒரு நிகழ்வு நடக்கும். எனக்கு இந்த மூன்று நிகழ்வுமே நடக்கல அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, நீங்க நல்லா உன்னிப்பா கவனிச்சு பாத்தீங்கன்னா கேளக்கிய சித்தரே நம்ம வீட்டுக்கு நேரில் காட்சி கொடுப்பாங்க. ஏதாவது ஒரு வகையில அவங்க நேர்ல வந்து நம்ம செய்யறத பார்த்துட்டு போவாங்க. இந்த நான்கு இதுல ஏதாவது ஒரு விஷயம் நடக்கும். அதாவது நீங்க வந்து பாத்தீங்கன்னா அதை கவனிச்சிருக்கவே மாட்டீங்க. ஆனா ஏதாவது ஒரு இதுல அது பதிவாயிருக்கும். அவர் வந்துட்டு போனப்ப நீங்க பார்க்காம இருந்திருந்தாலுமே அவர் நான் வந்திருக்கேன் அப்படிங்கிற விஷயத்த வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு இடத்துல உங்களுக்கு பதிவு பண்ணியிருப்பாரு. பதிவுங்கிறது எப்படின்னா, ஒரு செவுத்துல வந்து பாத்தீங்கன்னா விபூதி இருக்கிற மாதிரி இருக்கும். முருகர் படத்துல வந்து பூ வந்து பாத்தீங்கன்னா நீங்க அந்த இடத்துல அந்த பூ வச்சிருக்க மாட்டீங்க, பூ இருந்திருக்கும். இல்லையா அவர் வந்த நேரம் நல்ல விபூதி வாசனை வரும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில வந்து பாத்தீங்கன்னா அவரு நேரில் வந்ததை பதிவு பண்ணியிருப்பாரு. மோஸ்ட்லி நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா முழு நம்பிக்கையோட பண்ணவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கேளக்கிய சித்தரே நேரில் வந்து காட்சி கொடுத்துருக்காரு. காட்சிங்கிறது அவருக்கு அவங்க கண்ணில் நேரடியாக பார்க்கறது கிடையாது. இந்த மாதிரி ஏதாவது ஒரு உருவம் அந்த மாதிரி எனக்கு ஷேடோ போன மாதிரி ஒரு ஃபீல் வந்துச்சுங்க, மந்திரம் சொல்லும்போது என் கூட ஒருத்தர் உட்கார்ந்த ஃபீல் கிடைச்சிருக்கு இப்படின்னு நிறைய பேர் உணர்ந்திருக்காங்க. இது மாதிரியான ஒரு அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா நம்ம சித்தர்களை நோக்கி ஒரு அடி வைத்தோம்னா அவங்க நம்மளை நோக்கி 100 அடி எடுத்து வச்சு வருவாங்க. அதனால தான் அந்த முதல் அடி நம்ம வைக்கணும் அப்படிங்கிறது. கேளக்கிய சித்தரோட வழிபாட்டு முறை இப்ப நம்ம பார்க்கலாம். இதுக்கு முதல்ல நீங்க என்ன பண்ணணும், புது மண் அகல்ல வந்து பாத்தீங்கன்னா சுத்தமான நெய் ஊற்றி அதை பற்ற வச்சுட்டு அது பக்கத்துல வந்து ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணீர் வச்சிருங்க. தண்ணீர் வைத்துட்டு அந்த விளக்கை வந்து பாத்தீங்கன்னா கையெடுத்து கும்பிட்டுட்டு உங்களுடைய கோரிக்கை என்னவோ, உங்களுக்கு என்ன தேவையோ, பணம் வேணும், உடல் ஆரோக்கியம் வேணும், அந்த மாதிரி எதுவா இருந்தாலும் அதை நீங்க வந்து ஒரு 1லேருந்து 5 நிமிடங்கள் மனமுருகி மன ஒருநிலையோட கேளக்கிய சித்தர்கிட்ட கேளுங்க. நீங்க கேளக்கிய சித்தரோட படத்தை வச்சுதான் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் எதுவுமே கிடையாது. நீங்க மனதுக்குள்ள அவரை நினைச்சுக்கிட்டு நீங்க கேட்டாவே போதும். அதன் பிறகு அவருடைய மந்திரத்தை சொல்லணும். அது அவரோட பேர் தான், வேற ஒண்ணும் இல்லை. Om கேளக்கிய சித்தர் நமோ நமக, Om கேளக்கிய சித்தர் நமோ நமக அப்படின்னு அந்த மந்திரத்தை சொல்லிட்டு நீங்க எந்திரிச்சு உங்களோட வேலையை பார்க்கலாம். இதெல்லாம் மொத்தமா சொல்றதுக்கு ஒரு ஹாஃப் அன் அவர் கூட ஆகாது உங்களுக்கு. அதனால நீங்க வந்து பாத்தீங்கன்னா சொல்லிட்டு உங்க வேலையை பார்க்கலாம். அந்த தண்ணி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எடுத்து செடியில ஊற்றலாம். இல்லை சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த செடியில் ஊற்ற முடியலைங்க அப்படிங்கிற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வேற எங்கேயாவது ஒரு மிருகங்களுக்கு குடிக்கிறதுக்கு இல்லை நம்ம சுத்தமாக தான் நம்ம கூட குடிக்கலாம், தவறே கிடையாது. அதனால் அந்த தண்ணியும் கூட நீங்கள் குடிச்சுக்கலாம். ஒரு சில பேருக்கு இந்த தண்ணியோட அளவு குறைஞ்சிருக்கிறதையும் பார்த்துருக்காங்க. அதனால அது மாதிரியான விஷயங்களும் உங்களுக்கு நடக்கும். ஆனால் இதை ஆரம்பிச்சிங்கன்னா மன உறுதியோட நம்பிக்கையோட செய்யுங்க. ஏன்னா சித்தர் வழிபாடுங்கிறதே நம்பிக்கை சார்ந்த விஷயம்தான். நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ உங்களுடைய மன உறுதியோடையோ நம்பிக்கையோட பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கான பலன் கிடைக்கும். முழு நம்பிக்கையோட பண்ணுங்க. ஏன்னா இது நம்மளோட ஆசை விருப்பம்ங்கிறத தாண்டி நமக்கு குருவோட வழிகாட்டுதலும் கிடைக்கும். அதே போல நீங்க நினைச்சது நடந்த பிறகும் தினமும் இந்த மந்திரத்தை சொல்லிட்டு வந்து பாருங்களேன். உங்களோட வாழ்க்கையில 24 மணி நேரமும் முன்னேற்றத்தை கண் கூட பார்ப்பீங்க. உங்களுக்கு பண பிரச்சனை இருக்கா? 24 மணி நேரமும் பண வரவுகள் ஏற்பட ஆரம்பிக்கும். என்ன தேவை இருக்கோ அந்த தேவை அனைத்தும் கொஞ்சம் கொஞ்சமா நிறைவேறும். கண் கண்ட தெய்வமா நம்மளுடைய குருவாகவே இருந்து நமக்கு கேளக்கிய சித்தர் வழிகாட்டுவார். முயற்சி பண்ணி பாருங்க, அதற்கான பலன் முழுமையா உங்களுக்கு கிடைக்கும். இந்த மந்திரத்தை சொல்றவங்களுக்காக ஒரு சின்ன விளக்கம் மட்டும் கொடுக்குறேன். நீங்க ஆசைப்பட்ட விஷயம் நடந்தாலும் எனக்கு போதுங்க, இதுக்கு மேல இதை நான் தொடர விரும்பலை அப்படின்னு நீங்க நினைத்தாலுமே குறைஞ்சபட்சம் ஒரு 48 நாட்களுக்காவது தொடர்ந்து சொல்லுங்க. எதுக்கு 48 அப்படின்னா, 48 அப்படிங்கிறது ஒரு மண்டலத்தை குறிக்க ஆரம்பிக்கும். ஒரு சித்தரை நீங்க 48 நாட்கள் தொடர்ந்து வழிபட்டீங்க அப்படின்னா அந்த சித்தர் உங்களுடைய இருக்க ஆரம்பிப்பாரு. உங்களுடைய நிலை, உங்களோட கஷ்டம் நீங்க சொல்ல முடியாத காரணத்தினால் மட்டும்தான் இதை நிறுத்தியிருக்கீங்க அப்படிங்கிறத அவர் புரிந்து கொள்வாரு. அதன் காரணமா நமக்கு இருக்க அல்லது வரக்கூடிய எப்பேற்பட்ட துன்பங்களா இருந்தாலுமே அதுல இருந்து எப்படி வெளிவரணும் மற்றும் அவரை எப்பொழுதும் நம்ம கெட்டியமா புடிச்சுக்கணும் இல்லைங்களா, அதற்கான வழிகளையும் அவரே காட்டுவார். நீ என்னை நம்பி இருக்கிறியா, உனக்கு நான் இருப்பேன். என்னை நீ வழிபாடு பண்றியா, உனக்கு நான் துணை இருப்பேன் அப்படின்னு உங்களுக்கு முழு வழிகாட்டுதலையுமே அவர் கொடுப்பாரு. அதனால நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா எப்படியாவது ஒரு 48 நாட்களாவது தொடர்ந்து பண்ணுங்க. ஆனா உங்க வேண்டுதல் அதற்குள்ளாரே நடந்துரும். நடந்தாலும் நீங்க 48 நாட்கள் மட்டும் எக்காரணத்து கொண்டும் நிறுத்த வேண்டாம். அதை மட்டும் சொல்லிட்டு வந்துருங்க. இல்லைங்க எனக்கு பிரச்சனை இல்லைங்க, என்னால் தொடர்ந்து சொல்ல முடியும் அப்படிங்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து பண்ணுங்க. உங்களோட வாழ்க்கை 24 மணி நேரமும் நன்மை நடந்துட்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.